Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு மாமனிதரை தான் சந்திக்க வந்திருக்கேங்க. வேட்டியை யாரு வேணா கண்டுபிடிச்சிருக்கலாம், ஆனா அந்த விற்பனையில ஒரு வித்தியாசத்தையும் புதுமையையும் புகுத்தி வெற்றி கண்டிருக்காரு இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்தவர். வேட்டிக்கு ஒரு பிராண்டை உருவாக்கிய பெருமையும் இந்த நிறுவனத்தை தான் சேரும். திருப்பூர் மாவட்டம் அவினாசிக்கு பக்கத்துல கைகாட்டிப்புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல மிக சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து அரசு பள்ளியில படிச்சு வாழ்க்கை பாடத்தின் மூலமாக இந்த பிசினஸை டெவலப் பண்ணியிருக்காரு. 1983வது வருஷம் 50 நெசவாளர் குடும்பங்களை வச்சு ஆரம்பிக்கப்பட்ட ramraj cotton அப்படிங்கிற நிறுவனம் இன்னைக்கு 50,000 நெசவாளர்களுக்கு மேல அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்குன்னு சொன்னா மிகையாகாது. அந்த நிறுவனத்தோட நிறுவனர் மற்றும் தலைவர் KR Nagarajan sir இந்த பிசினஸ் கட்டமைப்பை, இந்த லெகசியை அவர் எப்படி உருவாக்குனாரு, நிறைய போராட்டங்களை தாண்டி அவர் எப்படி கடந்து வந்தாரு அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு இந்த video ல அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், மக்களால் தவிர்க்க முடியாத பிராண்ட் அப்படின்னா அது ramraj காட்டனா உருமாறி நிக்குது. 1983ஆம் ஆண்டு ஒரு தனி மனிதனாக இந்த வேட்டி பிசினஸ் ஆரம்பிக்கும் போது என்ன நினைச்சு நீங்க இந்த பிசினஸ் ஆரம்பிச்சீங்க? உங்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது?
நான் 1983 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 6 வருஷமாக ஒரு வேட்டி கம்பெனியில் மார்க்கெட்டிங் பிரிவில் மார்க்கெட்டில் இருந்தேன். கிட்டத்தட்ட வேட்டி வியாபாரம் வந்து திருப்பூரில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முனிசிபாலிட்டி வரைக்கும் எல்லா ஏரியாலையும் அந்த வேட்டி கடை தான் இருந்ததில்லை. வேட்டி தயார் பண்ணி விற்கக்கூடிய கடை எல்லா ஸ்டேட்டுக்கும் அங்கேருந்து அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருந்தது.
சரி.
அதில் ஒரு விஜயலட்சுமி காதி பண்டர் அப்படிங்கிற கடையில் எனக்கு விற்பனை பிரதிநிதியாக வேலை இருந்தது. அப்போது எனக்கு அதில் மார்க்கெட்டில் போகும்போது அனுபவமாச்சு. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஆரம்பிக்கிற போதெல்லாம் வந்து நான் இவ்வளோ பெரிய பிராண்ட் ஆகு, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆகுன்னு நினச்செல்லாம் ஆரம்பிக்கல. அன்னைக்கு ஆரம்பிக்கிற போது வந்து ஒரே நோக்கம் என்னென்னா, வியாபாரத்தை 6 வருஷம் பழகி இருக்கிறோம், அந்த நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை பார்க்குறோம்.
ம்.
நாம் இனி அடுத்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு ஏதோ ஒரு வேலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்.
அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு எடுக்கிற போது வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அந்த நிறுவனத்தில் வேட்டியுடைய விற்பனை குறைஞ்சிட்டே வந்து அந்த கடை மட்டும் இல்லை, அந்த பண்ணிட்டு இருந்த ஏரியாவுக்குள்ள ஒவ்வொரு தடவை கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வர்றாங்க.
ம். ம். ம்.
பெரிய பெரிய நிறுவனத்துல வந்து எல்லாமே வந்து நீ வியாபார ஃப்யூச்சரில் வேட்டிக்கு இல்லை அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி வர்ற காலகட்டத்தில் நான் வேலை செஞ்ச கடையுமே இனிமேல் வந்து நாங்கள் வேறு ஏதாவது பிஸ்னஸுக்கு போகிறோம்.
இது எந்த ஆண்டு இருக்கும் சார்?
82 83 அந்த கண்டிஷனில்.
சரி. ஆ.
ஆனால் அவங்கள க்ளோஸ் பண்ணுறாங்க, எல்லாமே வேண்டான்னு க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்ம எதாவது அடுத்து எதாவது தொழில் வேலைக்கு போகணும், இல்லை ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்.
ஆ.
அப்போது காலத்தின் கட்டாயமாக இந்த வேட்டித்தை பண்ணணுன்னு நான் முடிவு எடுத்தேன். எனக்கு மனசில் பட்டது என்னென்னா, நிறைய மூளைக்கெல்லாம் அறிவுக்கெல்லாம் நான் வேலையே கொடுக்கல, ஒன்லி இதயத்துக்கு மட்டும்தான் வேலை கொடுத்தேன்.
<laughs> சரி.
எனக்கு மனசில் பட்டது என்னென்னா, அவ்வளோ பெரிய படிப்பும் படிக்கல நான்.
ம்.
எஸ்எல்சியில் ஃபெயிலு, ஒரு MBA பட்டதாரியோ ஒரு ஃபாரின் போய் படித்ததெல்லாம் இல்லை. அந்த 17 வயசில் படிச்சுட்டு ஒரு 6 வயசில் நான் அந்த வியாபாரத்தை கற்றுட்டதில் நான் என்னுடைய அனுபவத்தை அந்த நெசவாளர் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலே தூக்கிட்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. அப்போ எல்லாருமே வியாபாரத்தை நிறுத்தியாச்சுன்னா அந்த நெசவாளர் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக சரி நம்ம பணம் தொழில் பண்ணி பணம் சம்பாதிக்கணுமா தொழில் பண்ணணுமா, பணம் சம்பாதிக்கணுமா தொழில் நல்லா ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படிங்கும்போது தொழில் பண்ணுவோம், அது இந்த வேட்டி தொழிலை பண்ணலாங்கிற ஒரு முடிவு எடுத்தது அந்த காலகட்டத்தில் முடிவு எடுத்தேன்.
ம். ம். உங்களுடைய சின்ன வயசுல திருப்பூர்ல இருந்து ஒரு தொழிலதிபர் வருவாரு, கார்ல வருவாரு, அந்த காருக்கு பின்னாடி ஓடுவீங்க. ஒரு நாள் விழுந்துட்டீங்க, அம்மா கட்டு போட்டாங்க. அம்மா கிட்ட கேக்குறீங்க, யாரும்மா அவரு கார்ல வராரு அப்படின்னு கேட்கும்போது, அவர் ஒரு தொழிலதிபர்ப்பா, அதிகமா படிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அம்மா அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ அப்ப உங்களுக்கு ஒரு அந்த வயதுலயே நான் தொழிலதிபர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த மனதுல உங்களுக்கு பதிஞ்சிருது. அதை ஒரு ரீகால் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, வேட்டி வியாபாரத்தை வந்து எல்லாம் குறைச்சிட்டு வர்றாங்கன்னு, அதில் நம்பர் ஒன்னாக பண்ணிட்டு இருந்தவர் ஏ ராயப்பன் ஒருத்தர்.
ம். சரி.
அவர் தான் வந்து திருப்பூர்லேயே நம்பர் ஒன்னாக பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
இன்றைக்குமே ஆந்திராவில் போனால் ஏ ராயப்பன் பஞ்சில், நாங்கள் போனாலுமே ஏ ராயப்பன் பஞ்சில் அந்த அந்த ரகத்துக்கார் வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அந்தளவுக்கு அவர் பாப்புலரு, பிரபல்யம் அடைஞ்சிருக்காரு.
ம்.
அவர் எங்கள் ஊருக்காரர்.
ம்.
அவர் தான் வந்து அந்த காலகட்டத்தில் வார வாரம் அவங்க தோட்டத்துக்கு வருவார். அவங்க அம்மா அங்கே இருக்குது, அதை பார்க்குறதுக்கு ஒரு அம்பாசிடர், வெள்ளை கலர் அம்பாசிடர் காரில் வருவார்.
ம்.
அப்போ சின்ன வயசு எங்களுக்கெல்லாம் சண்டே லீவில் இருக்கிற போது அப்போ விளையாட்டெல்லாம் வந்து இந்த டயர் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறதா நான் விளையாட்டு எல்லாமே.
ஆமா ஆமா.
அப்போ பெரிய விளையாட்டு சாமான போக்குவரத்து இல்லையா அந்த காலகட்டத்தில். எங்கள் நண்பர்கள் வட்டமெல்லாம் வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த ரோட்டில் ஓடி விளையாடிட்டு இருப்போம், அந்த டயர் வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம். இதில் ஒரு த்ரில்லிங் என்ன அப்படின்னா, அந்த காரு மெயின் ரோட்லேருந்து உள்ள ரோட்டில் வரும்போது அந்த மண் ரோடாக இருக்கனால அந்த புழுதி பறக்கு கார் வரும்போது, அந்த புழுதி வரும்போது சினிமாவிலலாம் வர்ற மாதிரி அந்த புழுதிக்குள்ளே டயர் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது பெரிய த்ரில்லிங்காக இருக்குது.
ஆ. <laughs>
அப்படி அந்த கார் போகிற வரைக்கும், தோட்டம் போகிற வரைக்கும் ஓட்டுவோம். அப்புறம் அடுத்து அந்த கார் திரும்பி போகிறதுக்கு அப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம்.
ஆ. ஆ.
அந்த திரும்பி போகிற டைம் ரெடியாக இருப்போம். அந்த காருன்னா திரும்பி அந்த பின்னாடியே மெயின் ரோடு வரைக்கும் அதை அந்த காருக்கு பின்னாடியே அந்த டயர் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய த்ரில்லிங்கு. வார வாரம் இது எங்களுக்கு ரெகுலர் நடக்கிற விஷயம். அப்படி ஒரு நாள் போகும்போது நான் ஏதோ கல் தட்டி விட்டு கீழே விழுந்துட்டேன்.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மா வந்து பார்த்து கால் காயத்தில் முழங்காலில் வீக்கமாயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மா அந்த பழைய காலத்துலலாம் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்களே, ஒத்தடம் கொடுப்பாங்க, அந்த இது வச்சு ஒத்தடம் கொடுப்பாங்க.
மா. ம்.
அப்போ என்னை படுக்க வச்சு ஒத்தடம் கொடுத்துட்ருக்காப்புல. அப்புறம் எங்கள் அப்பா வர்றாரு, என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு. இது மாதிரி சொல்கிறாப்புல. இப்போ கம்முனே இருக்க மாட்டேன்னு திட்டிட்டு போகிறாரு. சொன்னால் கேட்குறேன் நீயே அப்படி இப்படின்னு என்னை திட்டிட்டு போகிறாரு. அப்புறம் அந்த சின்ன வயசில் நம்மளுக்கு அந்த சூட்டிப்பாக இருக்கிற போது இந்த எல்லாம் விளையாட்டெல்லாம் ஒரு பெரிய த்ரில்லிங்காக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே தெரியல.
ஆமா ஆமா.
அப்போ எங்கள் அம்மாட்ட நான் ஏசோஸில் பேசிகிட்டு இருக்கிறேன். எப்போ எங்கள் அம்மா எப்படி விழுந்தேன் எப்படிலாம் கேட்குற போது நான் கேட்டு, ஏம்மா அந்த ரெகுலராக அந்த காரில் வர்றாருல அவர் யாருமா அது அப்படிங்கிறப்பல, நம்மளுக்கு சொந்தக்காரர் தான் இருக்குது, இங்கே அவங்களுக்கு தோட்டம் ஏழு சார் ஒரு தோட்டம் இருக்குது, அவங்க அம்மா அங்கே இருக்காங்க, வார வாரம் வந்துட்டுருக்காங்க. திருப்பூரில் வந்து அவங்க பெரிய அளவுக்கு வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறாங்க, நல்லா தொழில் பண்ணிகிட்ருக்குறாங்க, அவங்க அம்மா பார்க்குறதுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்னு பாப்பில். அப்படியாம்மா அவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டேன் நான்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற போது
கரெக்டுங்க.
எப்பயுமே வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் ரோல் மாடலை பார்ப்போம்.
ஆமா.
இந்த ஸ்கூலுக்கு போகிறோம் நம்ம யார் ரோல் மாடல் பார்ப்போம்னா டீச்சர், வாத்தியார் பார்ப்போம், ஆசிரியர் பார்ப்போம்.
ம்.
அந்த ஆசிரியர் ஸ்கூலுக்கு வரும்போது வெள்ளை வேட்டியில் செட்டு வந்து இறங்குவார். அந்த சைக்கிளை வாங்கி வைக்கிறதுக்கு நாங்கள் போட்டியாக இருக்கோம் எங்களுக்குள்ள.
அவருடைய சைக்கிளை வாங்கி வைக்கிறது.
அவர் சைக்கிள் வந்து இறங்கணும்னு சைக்கிள் வாங்கிட்டு போய் தொடச்சி அந்த ஸ்டாண்டில் போய் நிறுத்தி, ஸ்டாண்ட் போட்டு நிறுத்தி அவர் கொண்டு வந்துட்டு டிஃபன் காரில் கொண்டு போய் அவர் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய போட்டியாக இருக்குது.
சரி சரி. ம்.
ஏன்னா அவர் ரோல் மாடலில் பார்க்குற போது எனக்கு எப்படி இருந்தாலும் நான் படித்த ஒரு டீச்சர் ஆயிரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
நம்ம ரோல் மாடலா பாக்குறோம்ல. ஆ. சரி.
அது எதுவும் எங்கள் அண்ணனுக்கு அந்த எண்ணம் வந்து எங்கள் அண்ணன் டீச்சர் ஆகிட்டார் அதை பார்த்தேன்.
<laughs>
அப்புறம் எனக்கு அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக டீச்சர் ஆகணும் அப்படின்னு இருந்துட்டு இருக்கிற போது எங்கள் அம்மாவை கேட்குற, அவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு. அவர் என்ன படித்தார் எனக்கு தெரியல அப்படின்ட்டு எங்கள் அப்பா பார்த்து கேட்குறாரு, ஏனுங்க அவர் ராயப்போட என்ன படிச்சிருக்காருன்னு. அவர் ஒன்றும் பெரிய படிக்கலையே, அவர் ஏதோ 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிச்சுட்டு சர்வ சென்டர் வேலைக்கு இருந்தார். அந்த பழக்கத்தை வச்சுட்டு கடையை ஆரம்பித்து வேட்டி வியாபாரம் ஆரம்பித்து இன்றைக்கி ஆந்திராவில் போய் நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, பெரிய படிப்பெல்லாம் படிக்கல அப்படின்னு சொன்னாப்புல. எங்கள் டீச்சர் வந்து பிஏ பிஎட் படிச்சுட்டு 1000 சில்லறை தானே சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, அவர் சைக்கிளில் தானே வந்துட்டாரு, அப்புறம் இவர் கம்மியாக படிச்சுட்டு எப்படி இவர் காரில் வர்றாரு அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே எங்கள் அம்மானாலையும் பதில் சொல்ல முடியல, எங்கள் அப்பானாலையும் பதில் சொல்ல முடியல.
சைக்கிள்ல தானே வராரு. <laughs>
பட் எனக்கு அந்த கேள்விக்கு பதில் அப்போ வந்து நம்ம பெரிய படிப்பு படிச்சுட்டதோட தொழில் பண்ணிட்டு தொழிலில் ஒரு அனுபவத்தை எடுத்துகிட்டு போய் பண்ணாதான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் பசுமை தனியாட்டு மனசை பட்டுடுச்சு. அது வெளியே காமிச்ச முடியல. அப்போ வந்து அப்போ ஒரு நம்மளாம் கார் வாங்கணும்னா ஒரு தொழில் பண்ணணும், அது வேட்டி வியாபாரம் பண்ணணும்னாலும் நான் நினைக்கல.
ம்.
ஆனால் அவர் வேட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், ராயப்பன் பெரிய பண்ணிட்டு இருந்தார் அவர்.
ம்.
அதில் ஒரு மனசில் ஒரு தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்திச்சு. பட் அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் படிக்கிற காலத்தில் அதெல்லாம் இருந்தாலுமே அது மனசில் ஒரு ஆழமாக பதிஞ்சிருந்துச்சு. இது ஒரு ரீசனாக இருக்கலாம். இது எனக்கு ஒரு அந்த அந்த வயசில் அந்த காலகட்டத்தில் ஒரு மனசில் ஒரு பசுமை தானியாட்டம் அது பதிஞ்சிடுச்சு. அது ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தபோது ஒரு ஃபஸ்ட்டு டாப் 3ல் படிப்பேன்.
சரி சார்.
1 2 3 அந்த ரேங்க் வாங்குவேன்.
ஆ.
அப்புறம் ஆக ஆக ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த ரேங்க் தான் வாங்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து எஸ்எல்சி கிடையாது, 10க்கு அடுத்தது 10க்கு அடுத்தது 11, அப்புறம் பியூசி அப்படி இருக்குது.
ம்.
இப்போ வந்து அது 11th நிறுத்திட்டு 10த்தோட நிறுத்திட்டு +1 +2 கொண்டு வந்துட்டாங்க. என்னுடைய படிப்பு 1977ஓட அந்த எஸ்எல்சி முடிஞ்சது.
சரி சார்.
எஸ்எல்சி பியூசி சப்ஜெக்டே இல்லை.
அப்போ வந்து என்னென்னா 9 முடிஞ்சு 10க்கு போகிற போது குரூப் எடுக்க சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஃபஸ்ட் குரூப்பாக, செகண்ட் குரூப்பாக, தேர்ட் குரூப்பாக எடுக்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அப்போ வந்து ஃபஸ்ட் குரூப்பில் இன்ஜினியரிங் படிக்கிறது, எம்பிபிஎஸ் படிக்கிறது, செகண்ட் குரூப்பு இதெல்லாம் எல்லாம் இருக்குது. நான் ஒரு ஃபஸ்ட் செகண்டே வந்ததுனால வந்து நான் வந்து தேர்ட் குரூப் எடுத்தேன்,
சரி. Arts group. ஆ.
Commerce group எடுத்தேன்.
ஆ, காமர்ஸ் குரூப்.
என்னுடைய டீச்சர்ஸு, என்னுடைய ஹெட்மாஸ்டர் எல்லாமே பதறி போயிட்டாங்க.
ஆ.
தேர்ட் குரூப் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் சுமாராக படிக்கிறவங்க தான் எடுப்பாங்க, நீ நல்லா படிக்கிற பையனாச்சே, நீ ஃபஸ்ட் குரூப் எடு, இல்லாட்டி செகண்ட் குரூப் அதை எடு கடைசிக்கு, நீ தேர்ட் குரூப் போக வேண்டாம் அப்படின்ட்டு என்னை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஆ. ம். ம்.
நீ இந்த கிளாஸுக்கு போ, அதுக்கு போக வேண்டாம், ஒன்றா ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் எடு, தேர்டுக்கு போகவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசுக்குள்ள தான் நான் தான் பிஸ்னஸ் ஆக ஒரு மைண்ட் இருக்குது.
ஆமா.
அப்போ காமர்ஸ் கிமர்ஸ் எல்லாம் படித்து
நீங்க வெளிய யார்கிட்டயும் சொல்லல. ஆ.
வந்து மனசுக்குள்ளே இருக்குது, அது எல்லாமே இருக்குது.
மனசுக்குள்ள. ஆ, ஆ.
அப்போ காமர்ஸ் படித்தா நம்ம வந்து பேங்க்கு, அக்கௌண்ட்ஸு, போக்குவரத்து இதெல்லாம் தெரிஞ்சுட்டா நான் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிற மனசுக்குள்ள ஒரு இருந்து கேட்டு அதெல்லாம் வெளியே சொல்ல, இல்லை இல்லை நான் தேர்ட் குரூப் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி தேர்ட் குரூப் எடுத்துட்டேன்.
ஆ. ம்.
டீச்சர்ஸ் எல்லாம் அதுக்கு ஒப்புதல் இல்லை, பட் எடுத்துட்டேன்.
சரி.
அங்கே போய் படிக்க ஆரம்பித்தேன். 10th 11th முடியுது. அந்த ஃபஸ்ட் செகண்ட் ரேங்க்லேயே இருந்துட்டுருக்கிறேன். அதில் கவர்மெண்ட் ஸ்கூல் வருஷத்துக்கு வந்து ஒரு 15 ரூபா ஃபீஸ், ஸ்பெஷல் ஃபீஸ் கட்டணும். எங்கள் அப்பா கிட்ட போய் அந்த 15 ரூபா வாங்குறதுக்கு ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி போய் அப்ளிகேஷன் போடணும்.
ம்.
அப்போ இது மாதிரி ஸ்பெஷல் ஃபீஸ் வருது, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் அவர் சேர்த்து அந்த 15 ரூபா கொடுக்குறது வந்து ஏதோ வந்து அது வாழ்நாள் முழுதும் அவர் அந்த வருஷம் பூரா சம்பாதிச்சு பணத்தை கொடுக்குற கண்டிஷனில் தான் இருக்க அவருக்கு எல்லாமே. அது 15 ரூபா கொடுக்குறது அவ்வளோ சிரமப்படுவார் பாவம்.
ம். ஆ.
அவர் வாங்கிட்டு போய் அதை கட்டி அந்த ஸ்கூல் படிப்பேன். 3 வேளை சாப்பாடு இல்லைங்க பிரச்சனை இல்லை, போடுற துணி இல்லைங்க பிரச்சனை இல்லை. பட்டு மற்ற பசங்களாட்டம் லக்ஸுரியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அந்த ஸ்கூலில் செருப்பில் தான் நடந்து போகணும், இருக்கிற 2 ட்ரெஸ்ஸை துவைச்சி போட்டு போகணும். இந்த காலகட்டம் தான் இருந்துட்டு இருந்தது எல்லாத்தையுமே.
அந்த வறுமை தான் உங்களை வந்து 13 வயதுலயே ஒரு பேப்பர் ஏஜென்சி கம்பெனில வேலைக்கு போக வச்சுதா?
இல்லை, 13 வயசில் என்ன நடந்ததுன்னா, படிக்கிற போதே வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு நியூஸ் பேப்பர் ஏஜென்ட்டு, அவர் பேர் ஜம்பு ஜம்புன்னு, இப்போ இல்லை அவர் இறந்துட்டார்.
சரி. ஆ.
அவர் வந்து காலையில் எழுந்திரிச்சு ஏர்லியா 3 மணிக்கு எழுந்திரிச்சு போய் எல்லா பேப்பரும், அவர் எல்லா பேப்பரும் ஏஜென்ட் இருப்பார். அவர் எல்லா பேப்பரு, எல்லா நாளிதழ் எல்லாமே பேப்பர் போட்டு வருவார். அது மிச்சம் இருக்கிற பேப்பர் வீட்டில் திண்ணையில் வச்சுருப்பார்.
ம்.
பக்கத்து வீட்டில் நான் போய் எடுத்து லைப்ரரியாட்ட எல்லா புக் எடுத்து படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது எனக்கு.
சூப்பர். ஆ.
அம்புலி மாமா அது மாதிரிலாம் நிறைய வரும், எல்லாமே தினமணி பேப்பர் இதெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரெகுலராக போய் பீரியடில் அந்த யாரும் கிடைக்காத வாய்ப்பு, எல்லா பேப்பரும் பணம் இல்லாத படிக்கலாம், எல்லா பற்றியும் பணம் இல்லாத படிக்கலாம், அந்த அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
<laughs> சரி.
எப்பவுமே எதை பார்த்தாலும் அதை நம்ம பண்ணணுங்கிற இன்னொரு பாவனை வருமே.
ம்.
அப்போ வரும்போது வந்து அந்த அவர் அம்புலி மாமாக்கு ஏஜெண்டாக இருக்கார்.
ஆ.
அந்த அம்புலி மாமாவுக்கு பற்றி அதே மாதிரி ஒரு புக் ஒன்று பாலமித்ரான்னு வருது.
ஆ.
அது ஏதோ ஒரு 4 இதில் அந்த புக்கை வர்றதை பார்க்குறேன், கடையில் பார்க்குறேன். இவர் அது ஏஜென்ட் இல்லை, ஏன் நம்ம அந்த ஏஜென்ட் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த பாலமித்ரா ஆசிரியருக்கு தபால் போடுறேன்.
ம். 13 வயசுலயே.
13 வயசில் தபால் போடுறேன்.
ஆ.
ஐயா இது மாதிரி வந்து நமக்கு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற நான் ஒரு 100 புக் எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் விற்று உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன், டெபாசிட்டாக என்னால் கட்ட முடியாது, என்ன கல்வி செலவுக்கு உதவு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு தபால் போடுறேன்.
ஆ. சரி.
அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வஞ்சிவாளையம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 100 புக் அனுப்பிச்சி வச்சிடறாரு. நான் போய் கடையெல்லாம் போய் நானே எந்த ஐடியாவும் இல்லாத போய் எல்லா கடைக்கும் போய் 10 புக் 10 புக் போட்டு விற்று கொடுன்னு சொல்லி கொடுத்து 100 புக் விற்று கொடுத்துட்றேன். அதில் எனக்கு ஒரு கமிஷன் வர மாதிரி சூழ்நிலை உருவாகிடுது எல்லாத்தையுமே.
அப்பவே நீங்க ஒரு தொழிலுக்கான முன்னோட்டத்தை பார்த்துருக்கிறீங்க.
அது பக்கத்தில் இருக்கிற நியூஸ் பேப்பர் ஏஜெண்ட்டை பார்த்தோன்னா அதை பண்ணணும்னு ஆரம்பித்து பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டு நிறைய படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது.
Super super sir, super sir.
அது 13 வயசுலேயே நான் ஏறி பண்ண ஆரம்பிச்சுட்டு வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் ஐடியா வந்துடுச்சு, பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பள்ளிக்கூடம் வந்து ரெகுலராக எல்லாருமே வந்து காலையில் இருந்துச்சு ரெகுலராக போகணும், அதான பழக்கம் எல்லாமே.
ம் ம்
எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை. தோட்டத்தில் வேலை இல்லை, இன்றைக்கி எதுவுமே இல்லை அப்படின்னா ஃப்ரீயாக இருந்தால் ஸ்கூலுக்கு போய்க்கலாம்.
ம் ம்.
வேலை இருந்தால் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். மாடு கன்று போட்டுச்சு இன்றைக்கி அதை தான் பார்க்கணும். இன்றைக்கி நம்ம வேறு ஏதாவது கதிரருக்கு வேலை இருக்குது அதை தான் பார்க்கணும். இப்படி தான் இருந்துட்டு இருந்தது இல்லையே வந்து தொடர்ந்து இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கல. பட் நமக்கு
அப்படியே இருந்தாலும் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்களா? அப்ப இருக்கக்கூடிய உயர்கல்வியை நீங்க முடிச்சிருக்கீங்க.
இல்லை அது
நீங்க ஒரு தொழிலதிபரை பாக்குறீங்க, அவர் படிக்கவே இல்லை, ஆனா தொழிலாயிட்டாருன்னு. நீங்க படிக்காமயே இருந்திருக்கலாமே, ஆனா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்களே.
இல்லை அது பேரண்ட்ஸ் வந்து அதை படிக்க வச்சாங்க, படிக்க விட்டாங்க.
அது அப்ப படிப்பு
எல்லாம் அன்றைக்கி அந்த காலகட்டத்தில் காமராஜர் மதிய உணவு சாப்பிட்டு இப்படியெல்லாம் வந்து படிச்ச எல்லாமே சிரமப்பட்டு படித்தாலுமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் படித்து வந்துட்டோம்.
ம்.
அந்த எஸ்எல்சியில் வரும்போது என்னாச்சுன்னா, அந்த எனக்கு 8 சப்ஜெக்ட், அதில் 8 சப்ஜெக்டில் வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பீரியடுக்கு 45 நிமிஷம்.
சரி சார். சரி சார்.
எங்களுக்கு கிளாஸ் 45 பேர் படிக்கிறாங்க. ஒரு 15 நிமிஷம் தான் அவங்களுக்கு டைப்ரைட்டிங் கொடுக்க முடியும் அவங்களுக்கு.
ம்
அந்த ஒரு நாளைக்கு அந்த 15 நிமிஷம் ட்ரைனிங் எடுத்து அது அந்த டைப்ரைட்டிங்கில் வந்து பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு அந்த டீச்சர் சொல்கிறார்.
ம் ம்
நீங்கள் டெய்லி 1 மணி நேரமாக ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் அந்த ஹையர் சிலபஸ் அடிக்க முடியும், அதனால் நீங்கள் வெளியே போய் இன்ஸ்டியூட்டில் அது பழகிக்கிங்க எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்.
எல்லோரும் போய் பழகுறாங்க. எனக்கு அது மாதத்தில் ஒரு 15 ரூபா கட்டி பண்ணுறதுக்கு வந்து சிரமம்னு சொல்லிட்டு அதுக்கு நான் போகல.
சரி. 15 ரூபா கொடுக்க முடியல. ஆ.
எதுக்கடா ரொம்ப அப்படின்ட்டு இருக்க மற்ற செலவில் இருக்கிறனால வந்து அப்பாவையும் தொந்தரவு வேண்டாம், ஃபேமிலியும் தொந்தரவு வேண்டாம் அப்படின்ட்டு வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிற சமாச்சாரத்தை வச்சுட்டு நாமளே இந்த பாதி அடித்தாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேற எல்லாம் ஆவரேஜ் பண்ணி எடுத்துக்கிட்டு அது போகல. அது பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்மளால் பண்ண முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் கேட்டு அதுக்கு ட்ரைனிங் போகல.
சரி.
எஸ்எல்சி எக்ஸாம் நடந்தது. அப்போல்லாம் பேப்பரில் தான் ரிசல்ட் வரும்.
ஆமா, அது பெரிய கொண்டாட்டமா இருக்குமே.
என்னோடய ஆமாம் எல்லாம் வருது. போய் பார்த்தா பேப்பரில் என்னோடய நம்பர் இல்லை.
ஐயோ.
பார்த்தா மார்க் லிஸ்ட் வருது. எல்லாமே 80, 90, 100 எல்லாம் 90, 95 இருக்குது. புக் கீப்பிங்லாம் வந்து 91 மார்க் எல்லாமே. 91 மார்க் தட்டணும், 90 மார்க் அப்படியே எடுத்து எல்லாமே.
சரி சரி.
டைப்ரைட்டிங் மிஷினில் 35 மார்க் வாங்கினா பாஸு.
ஆ.
33 மார்க்கு 2 மார்க் இல்லாமல் எல்லா மார்க்லேயும் அதிகமாக வாங்கி ஃபஸ்ட் கிளாஸில் வாங்கி இந்த 2 மார்க் இல்லாதனால நான் வேடிக்கையாக சொல்லுவேன், எஸ்எல்சியில் வந்து நான் ஃபஸ்ட் கிளாஸில் ஃபெயில் அப்படின்னு.
அச்சோ. <laughs> ஒரு 15 ரூபா இருந்திருந்தா அதுக்கும் போயிருப்பீங்க.
எஸ்எல்சி ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து எஸ்எல்சி ஃபெயில் ஆனது ஒரு பெரிய மன வருத்தமாக தான் இருந்தது.
சரி.
என்னடா அப்பா அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லாமே நல்லா படிக்க வச்சு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இப்படி ஃபெயில் ஆகி போயிட்டுமே அப்படின்ட்டு, சரி இனிமேல் நம்மளுக்கு இந்த படிப்பெல்லாம் வேண்டாம், நாம் ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து இந்த விஜயலட்சுமி காதி மந்திரில் போய் வேலைக்கு சேர்றதையே.
ம். இந்த காலகட்டத்துல எப்படி நினைக்கிறீங்க? படிப்பு, பிசினஸ் பண்றதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியமா முக்கியம் இல்லை? என்ன உங்களுடைய கருத்து என்ன?
அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வந்து நான் படிப்பு, ஏன்னா எங்கள் அண்ணன் படிக்கிற போது ரொம்ப சிரமப்படுறதை பார்க்குறேன்.
ஆ.
அப்புறம் இனி மறுபடியும் சிரமத்து குடும்பத்துக்கு ஒரு சுமையை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்துட்டு, சரி நம்ம ஏதோ திருப்பூர் பக்கமாக இருக்கிறனால ஒரு வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் அந்த வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டு, சிரமம் கொடுக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிவிட்டு, அன்றைக்கி இருந்த சூழ்நிலை எங்களுக்கு அது மாதிரி இருந்தது. அதனால் படிப்பு முக்கியமாக முக்கியமாக இல்லைங்கும்போது கண்டிப்பாக படிப்பு முக்கியம்.
சரி. ம்.
ஏன்னா இந்த கேள்விக்கு வந்து இப்போ மற்றவங்களுக்கு புரியிருக்கா சொல்கிறாதீங்க.
ஆ.
இப்போ நாம் வந்து தொழில் வளர்ந்து வந்தாச்சு. இன்றைக்கி எல்லாம் நிறைய ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க, இப்படியெல்லாம் நிறைய பக்கம் நம்ம மோட்டிவேஷன் பேசுகிறதுக்காக கூப்பிட்றாங்க, போய் பேசுகிறோம்.
ம்.
அப்படி ஒரு தடவை வந்து ஒரு ஸ்கூலில் கூப்பிட்றாங்க என்னைய.
ம்.
கூப்பிட்டு என்னைய அறிமுகப்படுத்தி பேச வச்சு சொல்கிறாங்க. சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க.
ம்.
அங்கே அவங்க என்னை அறிமுகப்படுத்தி பேசுகிறாங்க. இது மாதிரி ramraj cotton சேர்மன் வந்திருக்காரு, இவர் வந்து SSLC வரைக்கும் படிச்சிருக்காரு, ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய தொழில் பண்ணுறாரு.
ம்.
பட் இவங்க அண்ணன் எம்காமெட் படிச்சிருக்காரு, ஒரு சாதாரண ஆசிரியர் தான் இருக்கிறாரு, பட் இவர் இவ்வளோ பெரிய தொழிலுக்கு ஆகிட்டார் அப்படின்னு என்னைய பெருமைப்படுத்தணும், என்னை இப்போ ஒரு முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக வந்து அந்த தொகுத்து வழங்குற ஆளர் வந்து என்னை அறிமுகப்படுத்திட்டு போய் உட்காராரு இப்படி சொல்லிட்டு உட்கார்றாரு எங்கள் ஸ்கூலில்.
ம்.
அப்புறம் நான் முதல்ல போய் ஸ்கூலில் பேசும்போது சொன்னேன், நான் ஆரம்பிக்கிற போதே என்னை முன்னிலைப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டார், வேறு எதுவும் நீ அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ஆ.
அதாவது நான் SSLCயில் ஃபெயில் ஆகிட்டேன், அதுக்கு மேலே படிக்க முடியல, அதனால தொழிலுக்கு வர வேண்டியதாக போச்சு. எங்கள் அண்ணன் எம்காம் படித்து இன்றைக்கி வந்து ஒரு ஆசிரியராக இருக்கார், +1 +2க்கு ஆசிரியராக இருக்கார்.
ம்.
இன்றைக்கி வந்து என்னுடைய பேங்க் பேலன்ஸில் வந்து அவரோட பணம் அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் இன்றைக்கி சொல்லி கொடுத்து நீ எத்தனையோ பசங்கள்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க, அட்வொகேட் ஆகிருக்காங்க, ஆடிட் ஆகிருக்காங்க, எல்லாம் ஆகியிருக்காங்க. அவருடைய பாவபுண்ணிய அக்கௌண்ட்டில் புண்ணியத்தில் அதிகமான அளவுக்கு அக்கௌண்ட் எனக்கு இருக்குதுன்னு சொல்ல முடியாது,
ம்.
சொல்ல முடியாது. அதனால் வந்து தயவுசெய்து பள்ளிக்கூடத்தை படிக்கிறதுக்கு வந்து ஆசிரியருக்கு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை கொடுங்க. இப்போ நான் வந்து SSLCயில் வந்து அன்றைக்கி அந்த காலகட்டத்தில் வந்து SSLC வரைக்கும் படிச்சு எடுத்து வந்து நான் இப்போ இந்தளவுக்கு வியாபாரம் பண்ண முடியுது. ஒரு இங்கிலீஷ் தெரியல ஒருத்தர் போட்டு முடியுது, டைப்ரைட்டிங் தெரியல ஒருத்தர் போட முடியுது, ஒருத்தர் கம்ப்யூட்டர் தெரியல போட முடியுது, லாங்குவேஜ் தெரியல ஒருத்தர் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே படிச்சிருந்தேன் அப்படின்னா இப்போ சவுத் இந்தியா வரைக்கும் தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேலே படிச்சிருந்தேன்னா நான் வந்து இந்தியா முழுவதும் வியாபாரம் பண்ண போயிருப்பேன். அதுக்கு மேலே ஒரு PhD எல்லாம் படித்து அதுக்கு மேலே படிச்சிருந்தேன்னா உலகம் முழுவதும் போயிருக்கலாம். அதுக்கு மேலே படிச்சிருந்தா சந்திரமண்டலம் கூட போய் வியாபாரம் பண்ணியிருக்கலாம். படிக்காத விட்டதுன்ற தப்பாக போச்சு.
ஆழமான வார்த்தைகள். Super sir.
படிக்க வேண்டிய கட்டத்தில் தாராளம் உங்களுக்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்பு இருக்கனால படிக்க வேண்டியதில் கண்டிப்பாக படிச்சிருங்க.
ம்.
அது பின்னாடி அதை பண்ண முடியாது. நீங்கள் படிக்கிறது வந்து எவ்வளோ வாய்ப்பு கிடைக்குதோ அவ்வளோ தூரம் கற்றுட்டா அடுத்தது வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கா இருந்தாலும் சரி, நீ எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு அது உதவு. தயவுசெய்து படிக்காத மட்டும் இருந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான்
சூப்பர் சார். சார், இதுக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த 13 வயதுல போய் மாத இதழ்கள், பாலமித்ரா, அம்புலி மாமாலாம் படிச்சதை சொன்னீங்க. அதனுடைய தாக்கம் தான் இப்போ வெண்மை மாத இதழை நடத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கா?
வெண்மை மாறுதல் அது ஒரு காரணமாக இருக்கலாம் மேபி.
ம்.
ஏன்னா நான் வந்து நிறைய புக்கு படிப்பேன், நிறைய எல்லா வாரத்திலும் படிப்பேன், எல்லா வார வாரம் வாங்கி படிப்பேன். எனக்கு வந்து படிக்கிறது ரொம்ப நாட்டம் அதிகம். அது கூட ஒரு பாதிப்பாக இருக்கலாம் மேபி. பட் வெண்மை ஆரம்பிச்சதுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற போது வந்து ஆரம்ப காலத்தில் நான் எல்லா நெசவாளியும் போய் பார்ப்பேன், பேசுவேன், எல்லா சப்ளைஸையும் பார்ப்பேன், எல்லா நெசவாளியும் பார்ப்பேன், எல்லா பார்ட்டியில் பார்ப்பேன், எல்லா வெண்டர்ஸை பார்ப்பேன், எல்லா A to Z வேலையும் என்னால் நிறுவனம் வந்து டர்ன் ஓவர் கம்மியாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் என்னால் டைம் கொடுத்து பார்க்க முடிஞ்சது எல்லாத்தையுமே.
ம். சரி. ம்.
அப்போ அவங்க கூட நல்லா உற்சாகமாக பழகும், நிறைய விஷயங்கள் அவங்க கூட என்டர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது எல்லாமே.
ம்.
பிஸ்னஸ் அதிகமாக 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 என்னால் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
ம்.
இவங்கெல்லாம் தான் நம்மளுக்கு முன்னேற்றத்துக்கு காரணம், இவங்கெல்லாம் இல்லாத நம்ம இவ்வளோ தூரம் வர முடியாது. அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம டைம் கொடுக்க முடியலையே, அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது?
ம்.
இந்த அந்த ரிலேஷன்ஷிப்பு ஸ்பாயில் ஆகுது, எல்லாம் நெகட்டிவாக நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு, அது இது தப்பாக இருக்குது, இவர் எப்படி பாசிட்டிவ் மாற்றுறது பல வகையில் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ. சரி.
அப்போ எனக்கு என்ன யோசனை பண்ணுறதுன்னா, சரி 1ஆம் தேதிக்கு எல்லாத்துக்கும் ஒரு தபால் போடலாமா அப்படின்னு யோசனை பண்ணேன்.
ஆ. ஆ.
அப்படியெல்லாம் பண்ணுறத விட ஏன் நம்ம ஒரு புத்தகமாக பண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த வெண்மை எண்ணத்தை ஆரம்பித்தோம்.
ம். எப்ப ஆரம்பிச்சீங்க சார்?
8 வருஷம் இருக்குது, இது 9 வருஷம் நடந்துகிட்ருக்கு.
ஓ!
8 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன மனசில் நினைக்கிறேனோ அதை வந்து முதல் லெட்டரை கொடுத்துருவேன். அப்புறம் நான்
நிஜமாலுமே அது ரொம்ப அழகா இருக்கும் சார். நம்ம உள்ளுக்குள்ள இருந்து எழுதியிருப்பீங்க.
கொடுத்துருவேன். அந்த லெட்டரை வந்து எல்லாமே வந்து ஒரு புக்கை ரெடி பண்ணி என்னுடைய வென்ட்ரு, என்னுடைய நட்பு வட்டாரம், என்னுடைய சொந்தக்காரர், பார்ட்டி, டியர், யார் யார் என் கூட ஒரு டச்சில் இருக்காங்களோ அதை அத்தனை பேர்த்து பண்ணி இன்றைக்கி 4 லாங்குவேஜில் பண்ணுறோம்.
ஆ.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தில் எல்லாத்துக்கும் 1ஆம் தேதி வரைக்கும் போயிடும் எல்லாமே.
ம்.
அந்த 1ஆம் தேதிக்கு போனோன்னா அவங்க வீட்டில் வாங்கி படிப்பாங்க. அதையே அந்த லெட்டரை படித்தோடனே நான் போய் அவங்க வீட்டில் உட்காந்து நேரடியாக பேசி அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு அவங்க கூட உட்காந்து அரட்டை அடிச்சிருந்த மாதிரி ஒரு ஃபீல் உருவாகிட்டு அந்த புக்கை எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, பாரு ராசனுக்கு புத்தகம் படிச்சிருக்காப்புல, ராசனுக்கு புத்தகம் படிச்சிருக்கா அப்படின்னு அந்த எல்லாத்துட்டையும் போய் சொல்லி அந்த நெகட்டிவ் அத்தனையுமே பாசிட்டிவாக மாறுறதுக்கு எனக்கு அந்த வெண்மை புக்கு உதவுச்சு.
ஆ. ஆ.
இன்றைக்கி வரைக்கும் அது உதவிட்டுருக்கு.
சரி, இப்போ நீங்க வேட்டி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டீங்க 1983ஆம் ஆண்டு. சரி, ஆரம்பிச்சாச்சு. அப்போ உங்களுக்கு என்னென்ன போராட்டங்கள் இருந்தது? ஒண்ணு, அப்போ ஆரம்பிக்கும் போது என்ன சைஸ்ல ஆரம்பிக்கிறீங்க? என்ன முதலீடு உங்களுக்கு அப்ப தேவைப்பட்டுச்சு? இதுக்கெல்லாம் நீங்க எப்படி தயாரிப்பை எப்படி பண்ணிக்கிட்டீங்க?
77லேருந்து 83 வரைக்கும் அந்த மார்க்கெட்டிங் ரெப்ரஸன்டேட்டிவ் போகிற போது எனக்கு மாத சம்பளம் 150 ரூபா அந்த கடையில்.
ஆமா. ம்.
காலையில் 8:30 மணிக்கு கடைக்கு போயிடணும்.
சரி.
கடையெல்லாம் நீட்டாக பண்ணுவோன்னா 9, 9:30 மணிக்கு வந்து அந்த கிராமப்புற நெசவாளர் எல்லாருமே வந்து அந்த வேட்டியை தயார் பண்ணி கொண்டு வந்து அங்கே போடுவாங்க.
ஆ.
போட்டு வெளியே திண்ணையிற்கு அங்கே உட்காந்துருவாங்க.
சரி.
10 மணிக்கு எங்கள் கடை, 10, 10:30 மணிக்கு எங்கள் கடையில் எங்களுக்கெல்லாம் டீ வரும்.
ஆ.
மத்தியானம் நாங்கள் கொண்டு போய் லஞ்சை சாப்பிடுவோம்.
ம்.
4 மணிக்கு எங்களுக்கு மறுபடியும் டீ வரும்.
ம்.
6 மணிக்கு நாங்கள் 6-7 மணிக்கெல்லாம் கடையை க்ளோஸ் பண்ணுவோம். இது ரெகுலராக நடக்கிற விஷயம். பட் அந்த ஊர் உலகத்துக்கெல்லாம் வெள்ளை வேட்டி வெள்ளை தயார் பண்ணக்கூடிய அந்த நெசவாளி அந்த பீஸை போட்டு வெறும் மேலோட வெளியே திண்ணையில் வெயில் உட்காந்துருப்பாப்புல.
ஆ.
குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட இங்கே கொடுக்க மாட்டாங்க. அது போத்தாளை போட்டு துப்பிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் உட்காந்துருப்பாப்புல.
ஆ.
இதை பார்க்குற போது எனக்கு வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்க அவங்க பார்க்குற போது. வெளியே ரெஸ்ட் ரூம் போகிற போது அவங்களை கூட்டிகிட்டு போய் கடையில் வடை போண்டா அதாவது டீ கீ வாங்கி கொடுப்பேன் நான்.
ம்.
இது ரெகுலராக அந்த அவங்க மேலே ஒரு அனுதாபம் ஏற்பட்டு அவங்களுக்கு அது பண்ணுவேன். அதனால் எனக்கு அந்த அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு பிரியம் உருவாச்சு. அவங்க மேலே பிரியமாக இருப்பாங்க எல்லாத்தையுமே.
ம்.
இது ரெகுலராக என்னால் முடியும் அந்த 150 சம்பளத்தை அது பண்ணுவேன். வீட்டுக்கு போய் சம்பளம் கொடுக்கும்போது எங்கள் அம்மா கேட்கு, ஏன்டா இது குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் நான் இதை சொல்லுவேன், ஏன்னா நான் ஒன்றும் பெரிய சம்பளமெல்லாம் வாங்குறது இல்லை, வாங்குறது இது கம்மியான சம்பளம், இந்த செலவு பண்ணினா ஏதோ வார வாரம் சந்தை செலவுக்கு உபயோகமாயிட்டுருக்கு, இதை போய் செலவு பண்ணிட்டு இருக்கிறீ நீ அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு அந்த கஷ்டத்தை சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா, அவங்க கஷ்டத்த சொல்லி கேட்குறாங்க.
இதையே இது இப்படி பண்ணுறியே அப்படின்னு பேசுவாங்களே.
ஆ.
அம்மா சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது, நாமளே பெரிய வறுமையில் இருக்கோம், நாம இப்படி பண்ணுறது கரெக்டாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு நெசவாளருக்கு இதை வாங்கி கொடுக்குறது மனசு கேட்காது இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன்.
ஆ.
அவிநாசிலேருந்து திருப்பூருக்கு பஸ்ஸுக்கு வந்து 35 பைசா, போக வர 70 பைசா, மாதம் 21 ரூபா இது செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
இது பஸ்ஸுக்கு எங்கள் அம்மா கொடுத்தா ஆகணும், நான் இந்த சம்பளத்தை எடுத்து பண்ணி ஆகணும்.
சரி. சரி.
எங்கள் அம்மாட்ட ஒரு கண்டிஷன் போடுறேன், அம்மா மாதம் எனக்கு 21 ரூபா பஸ் செலவு கொடுக்குறீங்களா, அந்த 21 ரூபாய் நான் எடுத்துக்கிறேன், உனக்கு மீதி பணத்தை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன், கேள்வி கேட்கறதுக்கு அப்படியே கொடுத்துட்றேன்.
ஆ. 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 ம்.
அந்த 21 ரூபாய்க்கு வந்து இப்போல்லாம் நான் வந்து பஸ்ஸில் போகிறக்குள்ள சைக்கிள் போய்க்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அந்த அவிநாசி 18 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்துட்டு அந்த பணத்தை 21 ரூபாய் மிச்சம் பண்ணி அந்த வடை போண்டா வாங்கி கொடுக்க டீ வாங்கி கொடுக்க நிறுத்தலை.
ஆ. எவ்வளோ? 18 கிலோமீட்டரு. யார் சாமி நீங்க அப்படிங்கிற மாதிரி.
வேணா இவங்களுக்கு நான் அதை காமிச்சிக்கல, எங்கள் முதலாளி காமிச்சிக்கல, பட் எனக்குள்ளே நான் முடிவெடுத்து நானே நான் யோசனை பார்த்துட்டு அம்மாவையும் சமாதானப்படுத்தணும், அதே சமயத்தில் நம்ம நெசவாளர் கொடுக்கறது நிறுத்தக்கூடாது, அதை பார்க்குறோம் நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குமே அப்படின்ட்டு அதை பண்ணிகிட்ருப்பேன்.
ஆ. Super sir.
இது ரெகுலராக நடந்துகிட்ருக்கு எனக்கு இது.
ஆ.
பட் நம்ம கடையில் வேலைக்கு இருக்கிற போது முதலாளிகிட்ட போய் ஏன் நம்ம உங்களுக்கு தண்ணி கொடுக்குறதில்ல, ஏன் டீ வாங்கி கொடுக்குறதில்ல நம்ம கேட்க முடியாதே.
ஆ.
அதனால் நான் என்னால் முடிஞ்சது அதை பண்ண முடிஞ்சது பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் எனக்கு அந்த நிறுவனத்தில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறது, அங்கே இருக்கிற எல்லாம் வியாபாரம் பண்ணுறது, அந்த நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் பார்த்து எனக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடச்சி ஒரு நல்ல அந்த கடையில் நான் முதன்மைக்கு வந்துட்டேன் அந்த கடையில்.
சரி. ஆ.
அப்போ எனக்கு கடை ஓனர் கூட எனக்கெல்லாம் நல்ல அவங்க எல்லா பர்சனல் பேலன்ஸ் ஷீட் வரைக்கும் பேசுகிற அளவுக்கு எனக்கு கூட எல்லாம் நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாங்கல்ல. அப்போ ஒரு நாள் ஏதாச்சும் கேட்டேன், எனக்கு நாம தான் காலையில் வந்துடுறோம், 10 மணிக்கு போய் பேங்க்கில் பணத்தை எடுத்து வந்துடுறோம், எதுக்கு அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டு காட்டி சாயந்தரம் 6 மணிக்கு பணத்தை கொடுத்து திப்பு திப்புன்னு பஸ்ஸுக்கு ஓடுறாங்க, அவங்களுக்கு வேலை கெடுது, நான் 10 மணிக்கு கொடுத்து அவங்க பாட்டுக்கு போய் வேலையை பார்ப்பாங்களா அப்படின்னு எங்கள் முதலாளி கேட்குறேன்.
ம். ஆ. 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 ஆ.
அவசியத்தை கம்முன்னு இருப்பா, பணத்தை கொடுத்தா பக்கத்து கடைக்கு போயிடுவாங்க, அடுத்த நம்மளுக்கு பீஸ் வராது அப்படின்னு அவர் யதார்த்த சூழ்நிலை அவர் சொல்லுவார்.
ஆ. ஓ!
அவருடைய பாட்டுக்கு அதை சொல்கிறார் அதையே. ஏன்னா பணத்தை கொடுத்தாச்சுன்னா 10 மணிக்கு அவர் வீட்டுக்கு போக மாட்டாங்க, பக்கத்து கடைக்கு போய் கொஞ்சம் நியாயம் பேசுவாங்க, அப்புறம் அதுக்கு அடுத்த கடைக்கு போவாங்க, அவங்க ஒரு 2 ரூபா வச்சு கொடுக்குறனால அங்கே போயிட்டு நம்மளுக்கு அடுத்த வாரம் பீஸ் வராது, அதனால் அவங்க பொழுத வரைக்கும் காக்க வச்சு பொழுதோடு கொடுத்தோம்னா பணத்தை வாங்கி நேராக பஸ்ஸுக்கு ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிற மனநிலையில் எங்கள் முதலாளி இருந்துகிட்ருக்காரு.
சரி, சரி, சரி. ஆ, ஆ. சரி, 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 சரி.
பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் அதை அவர்கிட்ட சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
அப்போ வந்து இவங்களை கூடை போட்டு கமுத்தி வச்சு இவங்களுடைய ஃபைனான்ஸ் ஃப்ரீடம், இவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லாமல் இப்படி ஒரு அடிமைத்தனமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது அது கரெக்டாக இருக்காது அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அதானே கரெக்டாக இருக்குது.
ம்.
நம்ம என்னன்னா அந்த விசுவாசமாக வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறது கரெக்டாக இருக்குது.
ம்.
இது தப்பாக தெரியுது அப்படி இருந்தாலும் நான் இங்கே ஓனர்கிட்ட சொல்ல முடியல. பட் என் மனசுக்குள்ள இருந்தது அது.
சரி.
பட் அது நம்ம எதுவும் அந்த அந்த நம்ம கம்பெனி இல்லையே, அது பண்ணுறது இல்லையேன்ட்டு விட்டுட்டதையே.
ஆ.
பட் இது நாளாக நாளாக அந்த பிஸ்னஸ் குறைஞ்சனால அவங்களெல்லாம் பிஸ்னஸை வந்து என்னால் வேட்டி வியாபாரம் விற்கிறது இல்லைன்ட்டு அவங்களும் குறைச்சி நிறுத்திக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல.
சரி.
அப்புறம் நான் சொன்னேன், இது மாதிரி வந்து நான் எடுத்து பண்ணுறேங்க அப்படின்னு. அவன் சிரிச்சார். எப்போ நாங்கள் இவ்வளோ முதலீடு போட்டு இவ்வளோ ஸ்டாக் வச்சு இவ்வளோ பாக்கி கொடுத்து பண்ண முடியல, நீ ஏதாவது வேறு ஏதாவது வேலை பார்த்துக்கோ, இல்லாட்டி உனக்கு தெரிஞ்சு ஏதாவது லோக்கலில் பார்த்து பண்ணிக்கப்பான்னு அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வீட்லேயும் போய் சொல்கிறேன், இது மாதிரி நான் வேலையில் நான் வேட்டி வியாபாரமாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. வீட்டில் கேட்குறாங்க, எப்போ நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்செல்லாம் நல்லா பைக் வாங்கிட்டு காரெலாம் வாங்கி நல்லா வீடெல்லாம் கட்டியிருக்காங்க, அப்படியே தான் பண்ணேன், எதுக்கு போய் நீ வேட்டி வியாபாரம் வாங்கிக்கிற, முதலாளி விற்க முடியும்னு சொல்லிட்டு கடை நிறுத்துறாரு, நீ போய் பண்ணி என்ன சாதிக்க போகிற அப்படின்னு யாருமே எனக்கு என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணல. பட் எனக்கு வந்து அவங்க வந்து வெறும் மேலோட உட்காந்துருக்கிறது, அந்த போசாலை போட்டு துப்பிட்டு இருக்கிறது, ஒரு டம்ளர் தண்ணி கூட இல்லாத இருக்கிறது, அந்த வறுமை தான், அந்த பாவர்ட்டி தான் எனக்கு அந்த நெசவாளருடைய பாவர்ட்டி தான் அந்த மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கு இல்லையா, இருக்கிறதுலே அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் இல்லாத இருக்குது.
அவங்க சுதந்திரத்தை கூடை போட்டு அமுத்தி வச்சிருக்கிறோம். ஆ. ம்.
அப்போ நம்ம 6 வருஷம் இந்த பிஸ்னஸ் பழகி இருக்கிறோம். அப்போ வந்து நான் பாட்டுக்கு எல்லாத்தாட்டும் போய் பணம் சம்பாதிக்கிற மிஷினாக போய் பணம் சம்பாதிக்கிற வேலையை பார்க்குறதா, அவங்க ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசனை இல்லை. கடைசியில் நான் முடிவு எடுத்தது இங்கேருந்து முடிவு எடுக்கல, இங்கேருந்து முடிவு எடுத்து நம்ம கற்றுட்ட அனுபவத்தை அந்த நெசவாளருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுத்ததை வந்து ramraj cotton ஆரம்பிக்கிறதுக்கு 1983.
சூப்பர். ம்.
அப்போ ஒரு பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை, எல்லாம் அங்கே இங்கெல்லாம் தேர்த்தி பார்த்து ரெண்டு எல்லாம் முடிஞ்சது.
ம்.
ஒரு 83,000 ரூபா எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அதைத்தான் போட்டு ஆரம்பிக்கிறேன்.
ஆ. ஆ. அது ரொக்க காசா இல்ல அம்மாவோட நகை அந்த மாதிரியா?
ஆரம்பிச்சுட்டு எல்லாத்துக்கிட்டையும் வாங்கினதில்ல, சொந்தக்கார்ட்ட ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் எல்லாம் ஒரே மட்டும் 83,000 கிடைக்காது.
சரி, சரி. ஆ.
ஒருத்தர் 4,000 கொடுப்பார், 3,000 கொடுப்பார், 10,000 கொடுப்பார்.
ஆமா.
நான் என்னோடய சேவிங்ஸு எல்லாம் சேர்ந்து வச்சதுனால எனக்கு நான் போய் கேட்டதுக்காக வந்து அவனால என்ன முடிஞ்சு அதை கொடுத்து போனேன் எல்லாமே.
உங்களை நம்பி கொடுத்த பணம். சரி, சரி, சரி.
பெரிய எங்கிட்ட 83,000 எங்கிட்ட சொந்த கேபிட்டல் இல்லை. 83,000 போட்டு எல்லாம் பொது கணக்கு போட்டு நேராக அந்த கிராமத்துக்கு போய் அந்த நெசவாளர்கிட்ட உட்காந்து பேசுகிறேன். இது மாதிரி நான் வியாபார வேட்டி வியாபாரத்தையும் ஆரம்பிக்கலாம்ட்டு இருக்கிறேன், நீங்களே எனக்கு நெசவு பண்ணி கொடுக்கணுன்னு. அது ரொம்ப ஹாப்பியாக என் கணக்குள்ள உனக்கு பண்ணி கொடுக்க வேறு யாருக்கு பண்ணி கொடுக்குறோம், ஏன்னா இங்கே யாருமே எல்லாம் கடை நிறுத்திட்டு வர்றாங்க, அவங்க வேலை வாய்ப்பு இல்லாத இருக்குது.
ஆ.
ஆட்டோமேட்டிக்காக நான் போய் சொல்கிறோன்னா அவங்க ஹாப்பியாக எல்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்க, நல்லா உங்களுக்கு பண்ணி கூட வேறு யாருக்கு பண்ணி கொடுக்குறோம், நல்லா பண்ணுங்க, நாங்கள் நல்லா ஓட்டி கொடுக்குறோம் அப்படின்னாப்புல. நீங்கள் நல்லா பண்ணி கொடுப்பீங்க நம்பிக்கையில் எனக்கு இருக்குது, ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு. என்ன கண்டிஷன் அப்படின்னாங்க.
ம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த video கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.